நம்ம ShivSai illam தோட்டத்தில் போன முறை காய்த்த திராட்சைங்க ஒரு ஒன்றரை கிலோவுக்கு திராட்சை ஈல்டு நமக்கு கிடச்சிது. நல்ல இனிப்பு சுவையான திராட்சை. வணக்கங்க. இந்த முறை நம்ம வீட்டில் திரும்பவும் எல்லா செடியை ஃபுல்லாக கவாத்து பண்ணி விட்ட பிறகு நல்லபடியாக நம்ம இல்லத்தில் பிஞ்சுகள் விட்டுருக்குங்க. நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்குங்க. வீடியோவை முதல் முறை பார்க்குறவங்க நம்ம ShivSai illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. போன முறை பதிவில் நம்ம திசை பராமரிப்பு எல்லாம் சொல்லியிருந்தோம். அந்த ஹீல்டும் எவ்வளோ எடுத்தோன்றது உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்தோம். இது செகண்டு அறுவடைக்குங்க. ஒரு ரெண்டு மாதம் பிடிக்கும். நல்ல பன்னீர் திராட்சை இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அந்த இனிப்பு சுவைக்கு என்னன்றதையும் நம்ம இந்த தகவலில் சொல்லலாங்க. மேலும் எப்படி இந்த திராட்சை கொடியை பராமரிக்கிறோன்றதையும் வீடியோட லாஸ்ட்டில் நம்ம பார்க்கலாங்க. வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய செடியில் திராட்சை பெரும்பாங்குங்க. வாஸ்துக்காகவும் திராட்சை கொடியை நம்ம வீட்டில் வளர்த்து வரலாம். திராட்சை கொடி வளர்கிற இல்லத்தில் வந்து சுக்கிரத்துவம் நிறைய இருக்குங்க. ஸோ எல்லா இல்லத்துலேயும் மேற்கு, தெற்கு, வடமேற்கு இந்த திசைகளில் திராட்சை கொடி தாராளமாக வளர்க்கலாங்க. நம்ம இல்லத்தில் தென்கிழக்கில் வளர்த்துட்டு வரோம். அதனால் கொடி போன்ற அமைப்பு பண்ணாமல் பந்தல் கிந்தல் அதிகமாக போடாமல் செடி போல் வளர்த்துட்டு வந்துட்டுருக்கோங்க. அதனால் ஈல்டு கம்மியாக வரும். அதுலேயும் நிறைவாக நாங்கள் வளர்த்துட்டு வரோம். ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடிங்க நம்ம காய்ந்த திராட்சை எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு செடிகளை ஃபுல்லாக கவாத்து பண்ணி இலை கிளைகள் எல்லாத்தையும் கழிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் புது துளிர்கள் வந்திருக்கு. இந்த புது துளிர் வந்த பிறகு பாருங்கள், நிறைய பிஞ்சுகள் நம்ம புதுசாக நிறைய வந்திருக்கு. எல்லா துளிர்லேயுமே வந்துட்டு பூக்கள் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய ஈல்டு எடுக்கலாங்க. ஏன்னா செகண்ட் அறுவடை இல்லைங்களா, ஃபஸ்ட்டை விட செகண்டு எல்லா துளிர்களும் பாருங்கள் பூக்கள் நிறைய இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு பார்க்கும்போது தெரியுது. ஒரே ஒரு லைன் மட்டும் மேலே ஏற்றிருக்கோங்க, ரொம்ப படர்ந்து விடலை. அதையும் பார்த்துடலாம் வாங்க. இங்கேயும் ஒரு நாலஞ்சு கொத்து திராட்சை கொத்து இருக்குங்க. நிறைய பூக்கள் இங்கேயும் பிடிச்சிருக்கு. நிறைய பந்தல் அமைப்பு பண்ணால் நிறைய ஈல்டு எடுக்கலாம். நம்ம காய்கறி உரங்கள், இயற்கை உரங்கள் தான் பயன்படுத்துகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நல்லா பெரிய பெரிய சைஸுங்க, இன்னும் நிறைய பழுக்கணும். இதெல்லாம் நல்லா பெரிய சைஸ் திராட்சை நிறைய இருக்குங்க. திராட்சை செடியில் பார்த்திங்கன்னா பூச்சிகள் தொல்லைன்னு ஒரு பெரிய அளவில் இருக்காது. அந்த இலைகள் காய்ந்து சுருங்கும். அதுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான இயற்கை உரங்களை கொடுத்தீங்கன்னா அந்த செடி நல்லா வளர்ப்பாக நல்லா உரமோடு நல்லா வளர்ந்துட்டு வருங்க. நிறைய பூக்கள் காய்கள் பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து அப்பப்போ மண்ணை கிளறி அந்த செடிக்கு நல்ல ஒரு உரம் பராமரிப்பு கொடுத்துட்டு வந்தாலே போதும். கனிகள், திராட்சை கனிகள் வந்து நல்ல இனிப்பு சுவையாக இருக்கிறதுக்கு அந்த கனிகிற ஸ்டேஜில் பூக்களிலிருந்து காய்கள் பிடிக்கும் பொழுது கடலை புண்ணாக்கு அதை நல்லா ஒரு நாள் ஊற வச்சு அதை கொடுத்துவாங்க. நம்ம இல்லத்தில் பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் நிறைய செடிகளை வளர்ப்போம். சின்ன இடத்துலையே நிறைய பூக்கள் செடிகள் வளர்க்கலாம் வாங்கன்னு ஒரு பதிவோடு போட்டிருக்கேன். இது திராட்சை கொடிங்க. இது வந்து மாதுளை. இதிலும் நிறைய காய்கள் ரெண்டு பதிவு போட்டிருக்கேன் இல்லைங்களா. அது எல்லா மரத்து பக்கத்துலேயும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், அந்த உரங்களை அதுங்களுக்கு நல்லா ஒரு டைரெக்டாக போகிறதுக்காக கொடுக்கறது வழக்கங்க. எல்லோரும் இந்த டிப்ஸை பயன்படுத்திக்கோங்க. பக்கத்துலேயே திராட்சை இவ்வளோ பெரிய செடி. இது சங்குப்பூ. இதுவும் நிறைய ஒரு ஒன்றரை முழத்துக்கு தினம் பூக்குதுங்க. இந்த இடத்த கிளறி நம்ம வந்து காய்கறி உரங்களில் நல்லா புளிச்ச மோர் கொடுத்து நல்லா புளிக்க வச்சு நீங்கள் இந்த மாதிரி மண்ணை கிளறி விட்டு உள்ளே போட்டு நீங்கள் மூடி வந்தீங்கனாலே, மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு வந்தீங்கனாலே நம்மளுடைய எல்லா வகையான மரம் செடி கொடிகள் நல்லா இருக்குங்க. இந்த பழுக்கிற ஸ்டேஜில் கடலை புண்ணாக்கு கரைசலையும் கொடுங்க. தகவல் பிடிச்சிருந்தால் நம்ம ShivSai illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.